ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல பார்க்கக்கூடியது வரக்கூடிய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று அபூர்வமான மகாலயபட்ச அமாவாசையானது ஏற்பட இருக்கு. ஸோ இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் ஏற்படுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய இரண்டாவது கிரகணம் அல்லது கடைசி கிரகணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று ஏற்படக்கூடிய கிரகணத்தை நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய நேரப்படி இந்த கிரகணமானது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூன்று மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் தாங்க இருக்கு. ஸோ நெருப்பு வளையம் தோன்றக்கூடிய கிரகணத்தினுடைய உச்ச நிலையானது நள்ளிரவு பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம். ஸோ இந்த நேரத்தில் தான் கிரகணமானது உச்சமடையுது. இந்தியாவில் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய நாளில் தான் இந்த சூரிய கிரகண நிகழ்வானது ஏற்பட இருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை தினத்துல தான் சூரிய கிரகணமானது ஏற்படும். இந்த கிரகணம் அப்படிங்கிறது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்பொழுது சூரியனை சந்திரன் மறைப்பதால சூரிய கிரகணமானது ஏற்படுது. இப்படிப்பட்ட கிரகணமானது இந்தியாவுக்கு தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் கிரகணமானது ஆரம்பமாகிறதுனால நமக்கு எந்த ஒரு தோஷமோ சூத காலமோ வந்து கிடையாது. இந்தாண்டு ஏற்படக்கூடிய இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமானா கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாதுங்க. தென் அமெரிக்கா, ஆர்டிக், அர்ஜென்டினா, பிரேசில் போன்ற இடங்கள்லையும் பசிபிக் பெருங்கடலில் ஒரு சில பகுதிகளிலையும் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். பொதுவாக அமாவாசை நாளில் தான் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஆண்டு நிகழக்கூடிய நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது நம்மளுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. பொதுவாக கிரகணம்னா என்னன்னு தெரியும். அதே போல் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னா நமக்கு எல்லாம் தெரியும். இந்த நெருப்பு வளைய கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒன்று தான். அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும் பொழுது சூரிய கிரகணமானது ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சூரியனை முழுமையாக மறைக்கக்கூடிய வண்ணம் சந்திரனானது வருமா. இதனால் அந்த மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போல நெருப்புனால வளையமானது அமைத்தது போல காட்சி கொடுக்கும். இதை தான் நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே சூரியனை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணத்தை கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடாது. மேலும் இந்த காலகட்டங்களில் நம்ம ரொம்பவே கவனமாகவும் வந்து இருக்க வேண்டுங்க. அதாவது சூரியனை வெறும் கண்களால் பார்ப்பதற்கு பதிலாக அதற்குன்னு வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தனித்துவமான கண்ணாடிகளை பயன்படுத்தி நீங்கள் பார்ப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஒருவேளை நீங்கள் வெறும் கண்களால் பார்க்குறீங்க அப்படின்னா கடுமையான பார்வை கோளாறுகளை எல்லாம் சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய குழந்தைகளையும் வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வகையில் உங்களுக்கு சூரிய கிரகணத்தை பற்றி என்ன விஷயங்கள் எல்லாம் தெரியும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பொதுவாகவே கிரகண காலங்களில் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய வரைமுறைகளானது இருக்குது. அதுவும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணத்தால் பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இருந்தாலுமே கூட கர்ப்பிணி பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் என்னன்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதும் கூட. அதற்கு பிறகு நீங்கள் சாப்பிடுவதை வந்து முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமானது. பொதுவாகவே கிரகங்கள் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கைக்கு இது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து தான் பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய பத்தாவது மாதமாக விளங்கக்கூடிய அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்களும் ஏற்பட இருக்கு. இந்த யோகங்கள் பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அப்படி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசினியர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரகண காலங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக வந்து பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் இந்த தகவல்களை எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்கான அக்டோபர் மாதம் பத்தாவது மாதமாக வந்திருக்கக்கூடியது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்தில் வக்ர பெயர்ச்சி வந்து மேற்கொள்கிறாரு. அக்டோபர் பத்தாம் தேதி அன்று புதன் பகவான் துலாம் ராசியில வந்து நுழையிறாரு. அதே போல் அக்டோபர் பதிமூணாம் தேதி அன்று சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. அக்டோபர் பதினேழாம் தேதி அன்று சூரிய பகவான் துலாம் ராசியில வந்து பெயர்ச்சியாகிறாரு. அதே போல் அக்டோபர் இருபதாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் கடகராசிக்கு வந்து மாறுறாரு. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் விருச்சக ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. இதுதான் இந்த மாதத்துல நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகளானது. இப்படி பல கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது நடக்கிறதுனால கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு. அந்த வகையில் கடகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக லாபம் நிறைந்த மாதமாகவே வந்து இருக்க போகுதுங்க. அதாவது உங்களுடைய வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இதையெல்லாம் நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிட்டீங்கனாலே போதுமான அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் வெற்றியும் வந்து கிடைச்சிடும். ஸோ உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். லாபம் அதிகரிக்கிறதுக்கும் இந்த நாட்களில் நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, கொண்டாட்டம் அப்படின்னு எல்லாமே வந்து அதிகமாகவே கிடைக்கும். உங்களுடைய குடும்ப உறவுகளும் பார்த்தீங்கன்னா நல்ல வலுப்பட்டு காணப்படும். உணர்வு பூர்வமான சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் போன்றவை எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வரைக்குமே கடகம் ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளால் சூழ்ந்திருந்தீங்க. அதுவும் காரணம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியால் பெரும் பாடுபட்டிருந்திருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ வந்து நீங்க போகுது. ஸோ உங்களுடைய செயலில் புதிய புதிய சாதனைகளை படைக்கக்கூடிய காலகட்டங்களும் வந்துடுச்சுங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து உங்களுக்குன்னு ஒரு நல்ல விடிவு காலமானது பிறக்க போகுது.
ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை இந்த காலகட்டங்களில் பெறலாம். எல்லாமே உங்களுடைய டேலண்ட்டு தான் வந்து அடிப்படையாக இருக்க போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு டெக்னிக்காக வந்து வேலை செய்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். ஸோ ஃபீல் பண்ணவே தேவையில்லை. இது வரைக்கும் படாத கஷ்டங்கள் எல்லாம் பட்டாச்சு, இதுக்கு மேலே படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கடுமையான பலன்களை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் மிகப்பெரிய ஆறுதலாய் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு மாதங்க. ஸோ உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவுகள் கூட மறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எல்லாமே ரொம்பவே சிறப்பாக வந்து காணப்படும். அதே போல தான் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அன்பும், இந்த அன்பும் பாசமும் எப்போதுமே உங்களுக்கு வந்து குறையாம வந்து கிடைக்குங்க. அவர்களுடைய அன்போ பாசமோ வந்து இப்போ அதிகரிக்குமே தவிர எந்த வகையிலுமே வந்து உங்களுக்கு குறையாது. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கடகம் ராசி என்பர்களே கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு இருக்குது. ஸோ அவங்க மூலியமாக நீங்கள் இன்னும் நல்ல விஷயங்களை எல்லாம் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் இருந்த மன அழுத்தங்கள் எல்லாம் நீங்கி எந்த ஒரு மன அழுத்தமும் இல்லாமல் வந்து நீங்கள் வாழ போகிறீங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான கவனத்தை வந்து நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இலக்கு வந்து எளிமையாக வந்து அடைஞ்சிடலாம். இலக்கில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கடினமான சூழ்நிலைகளும் இப்போ மாறப்போகுது. நிதி நிலைமைகள் கூட உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். இது வரைக்கும் இல்லாத எல்லா விதமான நல்ல ஒரு சூழ்நிலைகளும் இனி வரக்கூடிய மாதத்தில் நீங்கள் அடைய போகிறீங்க. குறிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு இனிமே நல்லபடியாக இருக்கும். இது வரைக்கும் அஷ்டம சனி காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய உடல் ரீதியான பாதிப்புகள் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்குது. ஸோ பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்குமே ஒரு விடிவானது கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அதையெல்லாம் நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கல்வி சார்ந்த விஷயங்கள் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளிநாடு போகணும், வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக போகலாம். அதே போல் நல்ல வாய்ப்பு வேலை கிடைக்குது அப்படின்னாலும் அதற்காகவும் நீங்கள் வெளிநாடு போயிட்டு வரலாம். இதன் மூலமாக நல்ல ஒரு மேலும் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அதிக லாபம் நிறைந்த மாதமாகவே இருக்குங்க. உங்களுடைய வியாபாரத்தில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கப்பெறும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபமானது கிடைக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வீண் விரய செலவுகளை வந்து செய்யாதீங்க. தேவையறிந்து செலவு செய்யும் பொழுது உங்களுடைய பணத்தை நீங்கள் கண்டிப்பாக மிச்சப்படுத்த முடியும். இது உங்களுடைய எதிர்காலத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மொத்தமாக கடகம் ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த பதிவில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் சூரிய கிரகணத்தை பற்றிய சிறப்பான தகவல்களையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் மறக்காமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க.